அனைத்து தமிழ் மக்களுக்கும் கணேசன் பணிவான வணக்கம். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், மார்க்கெட் பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ இன்னைக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் க்ரீன் தான். ஸோ மார்னிங்லேருந்தே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் க்ரீன் தான். கிஃப்ட் நிஃப்டி எல்லாம் மார்னிங்லேயே கிட்டத்தட்ட ஒரு 358 பாயிண்ட்ஸ் பக்கம் ஒரு அப்சைடு வந்து ஓப்பனிங் வந்து கொடுத்துருந்தது. ஸோ இது எதனால வந்து இந்த கிரீன் சைடு அப்படிங்கறத ஓரளவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி தெரியலன்னா கூட சொல்றேன். இந்த மாதிரி சுதந்திர தினத்தன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஸோ பிரதமர் Modi அவர்கள் கொடி ஏற்றிட்டு மட்டும் போகாம ஸோ ஒரு 8 திட்டங்களை வந்து அறிவிச்சுட்டு போயிருக்கிறாரு. ஸோ அதில் வந்து ஒரு 7 திட்டங்கள்ங்கிறது கொஞ்சம் வந்து மாடரேட்டா, அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு நாட்டுக்கு தேவையான ஒரு திட்டங்கள் தான். அதுல ஜிஎஸ்டிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு திட்டமா வந்து அறிவிச்சிருந்தார். என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, ஸோ GST வந்து தீபாவளி அன்னைக்கு ஒரு பெரிய ஆஃபர் ஒன்று காத்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம நிறைய இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 12% அண்ட் 28% எல்லாம் இல்லாம அதை விட குறைவுல வந்து GST வந்து கொடுக்கறதுக்கான சான்சஸ் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை வந்து கொடுத்திருந்தாரு. ஸோ அதை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா, ஸோ அது மட்டும் இல்லாம ஒரு குறிப்பிட்ட செக்டார்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இறங்கறதுக்கான சான்சஸ் இருக்குன்னு சொல்லிட்டு பரிந்துரை பண்ணியிருக்கிறாரு. அதாவது 28% இப்போ ஆட்டோ செக்டார்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 28% GST வந்து இப்போ நடைமுறையில இருக்கு. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா 18% குறைக்க சொல்லி ஸோ பரிந்துரை வந்து பண்ணியிருக்கிறாரு. ஸோ அதே மாதிரி கன்சியூமர் இதுல எஃப்எம்சிஜிலலாம் பார்த்தீங்கன்னா ஸோ நிறைய ஃபுட் ப்ராடக்ட்ஸ் வந்து 5%, 12%, 18% அந்த மாதிரி எல்லாம் இருக்கு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மாடரேட்டா ஒரு 5% வந்து குறைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து சொல்லியிருந்தாரு. ஸோ இதுல பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நெஸ்ல் இந்தியா அப்படிங்கிற ஒரு கம்பெனி வந்து நல்லாவே இன்னைக்கு வந்து குரோத் கொடுத்துருக்கும். ஸோ அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 30% ஆஃப் ப்ராடக்ட்ஸ் வந்து எஃப்எம்சிஜிங்கிறது ஃபுட் அண்ட் மேனுஃபேக்சரிங் ப்ராடக்ட்ஸ் தான். ஸோ அதில் 30% ஆஃப் ப்ராடக்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நெஸ்ல் இந்தியா அப்படிங்கிற ஒரு கம்பெனில இருந்து தான் பார்த்தீங்கன்னா தயாரிச்சுட்டு வெளியே வருது. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா நெஸ்ல் இந்தியா கிட்டத்தட்ட ஒரு 7ல இருந்து 8% வரைக்கும் இன்னைக்கு வந்து குரோத் வந்து கொடுத்துருக்கு. ஸோ மூணாவது வந்து insurance sector. So insurance sectors எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஸோ மோட்டார் செக்டர் 18% வந்து இப்போதைக்கு இருக்கு. ஸோ இந்த 18%ங்கிறது ஒரு 5% சேஞ்ச் ஆகக்கூடிய சான்சஸ் இருக்கு. ஸோ அதை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் செக்டர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே குரோத் கொடுத்துருக்கு. ஸோ நாலாவது ஃபுட்வியர். ஃபுட்வியர்னா காலணிகள். இது வந்து பார்த்தீங்கன்னா 12% இருந்து 5% வரைக்கும் குறையறதுக்கு சான்சஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ஃபிஃப்த் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா சிமெண்ட். ஸோ சிமெண்ட் செக்டர் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு 28% வந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இது வந்து 18% குறையறதுக்கான சான்சஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சிமெண்ட் எல்லாம் குறைஞ்சது அப்படின்னா ஸோ அதுக்கு சம்பந்தப்பட்ட பங்குகள் வந்து பார்த்தீங்கன்னா உடனே ஒரே நாள்ல ஏறி வந்து இறங்கிறாது. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து பர்சன்டேஜ் வந்து குரோத் கொடுக்குறப்ப கொஞ்சம் சிமெண்ட் இதெல்லாம் கொஞ்சம் இறங்குனுச்சு. ஸோ அது மட்டும் இல்லாமல் பிரதமர் Modi லாஸ்ட் டைம் வந்து ஆட்சிக்கு வரப்ப என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா இத்தனை கோடி ரூபாய் வந்து ஹவுஸ் ஹோல்டு ஆர்டிகல்ஸ், அதாவது ஹவுஸ் ஹோல்டு ஆர்டிகல்ஸ் கிடையாது, வீடு கட்டி கொடுக்கறதுக்காக ஒரு சில கோடிகள் வந்து அதுக்கு வந்து என்ன சொல்றதுன்னா அலாட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி இந்தியன் சிமெண்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல குரோத் கொடுத்திருந்தது.
ஸோ இந்த தடவை 28%லேருந்து சிமெண்ட் வந்து 18% வந்து குறைக்கிறதுனால ஸோ கண்டிப்பா வந்து இதை சம்பந்தப்பட்ட கம்பெனிகள் வந்து தொடர்ந்து வந்து மேலே வரதுக்கான சான்சஸ் வந்து இருக்கு. ஸோ இந்த கிரீன் கலர் வந்துங்கிறது இந்த சம்பந்தப்பட்ட பங்குகள் வந்து இன்னியோட முடிஞ்சிருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இதோட இம்பாக்ட் வந்து ஒரு 2 or 3 days வந்து கொஞ்சம் கண்டினியூஸா இருக்கிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்கு. ஸோ ஒரு நியூஸ் பேசிக்ஸா நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஸோ கண்டிப்பா இந்த நெசில் இந்தியா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆட்டோ செக்டார்ல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மாருதி சுசுகி. ஸோ மாருதி சுசுகி எல்லாம் இன்னைக்கெல்லாம் நல்லாவே இருந்தது. கிட்டத்தட்ட நல்ல ஒரு growth 13,700ல இருந்து ஒரு 14,000 மேலேயே போனது. ஸோ அதுக்கப்புறம் Hero MotoCorp, Tata Motors, Ashok Leyland. So இந்த மாதிரி மோட்டார் இந்த மாதிரி ஆட்டோ செக்டார்லாம் பார்த்தீங்கன்னா 28%லேருந்து 18% குறையிறதுங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு negative, sorry positive news. So ஓவராலாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஒரு கிரீன் கலர் வந்ததுக்கான காரணம் வந்து ஸோ முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா இந்த GST news தான். ஓகே, ஸோ இந்த கிரீன் வந்து கண்டினியூ ஆகுமா? ஸோ நமக்கு வந்து நியூஸ் வந்து கிரீன்ல வந்துருச்சு, பட் டெக்னிக்கல்ஸா ஏதாவது கொஞ்சம் நெகட்டிவ்ல இருக்கா அப்படிங்கிறத நாம வந்து பார்க்கலாம். ஸோ டெக்னிக்கல்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஸோ இப்போதைக்கு bank Nifty, Nifty, so Nifty first பார்த்துடலாம். ஸோ நிஃப்டி எல்லாம் பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி வந்து கிட்டத்தட்ட ஒரு எங்கேருந்து தெரியுமா சொல்லிட்டு இருக்கேன், ஒரு ஆகஸ்ட் 1ஆம் தேதியிலேருந்து இந்த மந்த்து ஸ்டார்ட் ஆனதுலேருந்தே சொல்லிட்டு இருக்கேன். இந்த ஜோனுங்கிறது ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் ஜோன். ஸோ எப்போ வேணா 25,010 வரைக்கும் வரத்துக்கான சான்சஸ் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ இது வந்து நான் எப்படி எதிர்பார்த்தேன்னா எதிர்பார்த்தேன். ஏன்னா இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஸோ நாம வந்து ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் ஜோன் அப்படின்னு சொல்லி டிரா பண்ணி வச்சிருந்தேன். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் சொல்லியிருந்தேன். இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வரும்னு சொல்லியிருந்தேன். பட் நம்ம டைம் நல்ல நேரமா என்னமோ ஸோ பிரதமர் Modi அவர்கள் வந்து அந்த GST உள்ளார கொண்டு வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரே கேப் அப்ல தூக்கி மேலே போட்டாங்க. ஸோ புட்டின் அப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் வந்து பேச்சுவார்த்தை வந்து நடந்திருந்துச்சு. ஸோ அதுல வந்து மார்க்கெட் வந்து ஏதாவது ஒரு ஆட்டம் காட்டும் அப்படின்னு நம்ம பார்த்துட்டு இருந்த அந்த சமயத்துல ஸோ இதெல்லாம் ஒரு நியூஸா நான் கொடுக்குற பாரு ஒரு நியூஸ் அப்படிங்கிற மாதிரி Modi அவர்கள் வந்து GST news கொடுத்து கிட்டத்தட்ட இந்த கேண்டில் 24,600ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 25,000 ஒரு 600 பாயிண்ட்ஸ் பக்கம் ஒரு அப்சைடு வந்து இன்னைக்கு வந்து ஓப்பன் ஆகி க்ளோஸ் ஆயிருக்கு. ஓகே, ஸோ இது வந்து கண்டினியூ ஆகுமா? இப்போ டெக்னிக்கல்ஸ்ல நம்ம பார்த்தோம் அப்படின்னா இங்க இறங்குற மாதிரி தான் தெரியுது. ஸோ அதை பத்தி நம்ம டிஸ்கஸ் பண்றதுக்கு முன்னாடி ஸோ ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் டேட்டாஸ் எல்லாம் கொஞ்சம் பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் டேட்டா வந்து ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் மார்னிங்ல வந்து ஹெவியா வந்து கால் ஆப்ஷன் வந்து பை பண்ணியிருந்தாங்க. ஸோ எண்டிங்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 12 o'clock பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பெரிய மூவ்மெண்ட் கிடையாது, கொஞ்சம் இறங்கி கொஞ்சம் வந்து சைட்வேஸ் மாதிரி போட்டு ஸோ மார்க்கெட் வந்து க்ளோஸ் ஆயிடுச்சு. ஸோ ஓவராலா இன்னைக்கு ஃபுல்லாமே கால் ஆப்ஷனை பை பண்ணி புட் ஆப்ஷனை செல் பண்ணியிருக்கிற மாதிரி தான் ஸோ ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் டேட்டாஸ் வந்து நமக்கு வந்து காட்டுது. ஸோ nse எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 3080 ஸ்டாக்ஸ். ஸோ அதில் அட்வான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1963. ஸோ நெகட்டிவ் வந்து 1030, அன்சேஞ்ச் வந்து 87. கிட்டத்தட்ட பாசிட்டிவ் தான் கொஞ்சம் அதிகமாக இருக்கு. 52 வீக் ஹையா வந்து பார்த்தீங்கன்னா 85 ஸ்டாக்ஸ் வந்து கேதர் பண்ணியிருக்கு. 52 வீக் லோ வந்து கம்மியா இருக்கு. ஸோ ஓவராலா நம்ம nse டேட்டாஸும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் பாசிட்டிவ் தான். ஸோ அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா செக்டார். ஸோ செக்டார் வைஸ்ல டாப் செக்டார் அப்படின்னு இன்னைக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா Auto Sector தான். ஸோ நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். ஸோ அந்த GST காரணமாக தான் Auto Sector கிட்டத்தட்ட 997 பாயிண்ட்ஸுக்கு மேலே க்ளோசிங் வந்து கொடுத்து கிட்டத்தட்ட 4% வந்து மேலே கொடுத்துருக்கு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கன்சியூமர் டியூரபிள், அப்புறம் ஃபார்மா செக்டார் அந்த அளவுக்கு வந்து கொடுக்கல. IT sector கொஞ்சம் டவுன் தான். IT sector, media, health care எல்லாம் down. So finnifty insurance company அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபினான்ஸ் கம்பெனிஸ் எல்லாம் கொஞ்சம் வந்து growth கொடுத்துருக்கு. பேங்க் நிஃப்டி, FMCG, so எல்லாமே கொஞ்சம் டாப்ல தான் இருக்கு. ஸோ நமக்கு எந்த செக்டார் வந்து கொஞ்சம் டிராபேக்கா இருக்கு அப்படின்னா IT sector, media sector, health care, இந்த மூணு மட்டும் தான் கொஞ்சம் நெகட்டிவ்ல இருக்கு. ஸோ மற்றதெல்லாம் ஓவராலாக பார்த்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவ் ஜோன் தான். ஸோ ஹை வேட்டேஜ் ஸ்டாக்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஸோ ஹை வேட்டேஜ் ஸ்டாக்ஸ்ல இன்னைக்கு டாப் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்கிறது மாருதி தான். ஸோ ஆட்டோ செக்டார்ல இருக்கிற ரெண்டே ரெண்டு ஹை வேட்டேஜ் ஸ்டாக்ஸ் தான் M&M, அப்புறம் பார்த்தீங்கன்னா மாருதி. ஸோ மாருதி வந்து கிட்டத்தட்ட 1133 பாயிண்ட்ஸ் வந்து ஒரே நாள்ல வந்து growth கொடுத்து கிட்டத்தட்ட 8%க்கு மேல ஸோ நமக்கு வந்து ஒரு கிரீன்ல வந்து க்ளோசிங் வந்து கொடுத்துருக்குறாங்க. So HDFC, State Bank of India இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 1% தாண்டல, but positive closing. So TCS, Infosys, Sun Pharma இது மட்டும் தான் நெகட்டிவ் க்ளோசிங். ஸோ ஓவராலா ஹைவேட்டேஜ் ஸ்டாக்ஸும் இப்போதைக்கு இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கிரீன் கலர்ல தான் இருக்கு. ஸோ டாப் கெய்னர்ஸ்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நான் வந்து நிஃப்டி 50ல மட்டும் ஒரு 10 ஸ்டாக் வந்து எடுத்திருக்கேன். ஸோ இது ஏன் எடுத்து சொல்றேன் அப்படின்னா, ஸோ நாளைக்கு நீங்க போய் ட்ரேட் எடுக்கிறப்ப இப்போ top gainers and top losers அந்த ஸ்டாக்ஸை மட்டும் கூட நீங்க ஆட் பண்ணி ஸோ அதில் கூட கான்சன்ட்ரேஷன் பண்ணி ட்ரேடிங் வந்து பண்ணலாம். ஏன்னா 180 பிளஸ் ஸ்டாக்ஸ்ல எந்த ஸ்டாக்ஸை பிக் அவுட் பண்றது அப்படிங்கிறதுல கண்டிப்பா கன்ஃபியூஷன் இருக்கும். ஸோ அதனால நல்லா ஏறின ஸ்டாக்ஸ், நல்லா இறங்கின ஸ்டாக்ஸ், இந்த நல்ல ஏறின ஸ்டாக்ஸ் என்ன ஆகும் அப்படின்னா ஸோ பிவோட் வரைக்கும் வந்துட்டு மறுபடியும் மேலே வரத்துக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ அதே மாதிரி டாப் லூசர்ஸ், ஸோ இந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா பிவோட் வரைக்கும் வந்துட்டு கீழே இறங்குறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ அதுக்கான கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் வந்து நிறைய பண்ணணும். நீங்க ஜஸ்ட் ஆட் பண்ணி எப்படி இருக்குன்னு சார்ட் மட்டும் பாருங்க. ஸோ சார்ட் வந்து ஷோ பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, அதனால தான் காட்டல. ஸோ டாப் கெய்னர்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா Maruti, Hero MotoCorp, Nestle India, Bajaj Finance, Bajaj Auto இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டாப் கெய்னர்ஸ் இன்னைக்கு. டாப் லூசர்ஸ்னு எடுத்துக்கிட்டோம்னா IT stock தான். ITC, LT, Eternal, NTPC, Tech Mahindra. So Tech மஹேந்திராங்கிறது auto sector தான், பட் இதுல டெக் மஹேந்திராங்கிறது கொஞ்சம் டாப் லூசர்ஸோட லிஸ்ட்ல வந்து வந்திருக்கு. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கான top gainers and top losers. So இது வந்து கிட்டத்தட்ட நம்ம வந்து நிஃப்டில இருந்து தான் எடுத்திருக்கோம். ஓகே, ஸோ நாளைக்கு வந்து எந்த மாதிரி நடக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு அப்படின்னா, ஸோ பேங்க் நிஃப்டி இப்போதைக்கு நின்றுட்டு இருக்கிறது ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஜோன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த இடம்.
ஸோ இந்த ஜோனுங்கிறது ரெசிஸ்டன்ஸ் ஜோன். ஸோ நாளைக்கு வந்து கேப் ஃபில் பண்றதுக்கான சான்சஸ் வந்து இருக்கு. ஸோ க்ளோஸுக்கு மேல இந்த ஹையை பிரேக் அவுட் பண்ணாதான் இனிமேட் வந்து பை, இல்லை அப்படின்னா இந்த ஜோன் பார்த்தீங்கனாலே தெரியும். ஸோ இந்த இடத்துல காட்டுறோம் பாருங்க, இங்க இருந்து மார்க்கெட் மேல வந்திருக்கு. பட் எத்தனை தடவை கீழே விழுந்திருக்கு பாருங்க, 1 2 3 3 டைம்ஸ் கீழே விழுந்துட்டு தான். ஸோ நாலாவது தடவை தான் மேலே போயிட்டு ஆல் டைம் ஹையை வந்து டச் பண்ணியிருக்கு. ஸோ அப்படி இருக்கிறப்ப ஸோ க்ளோஸுக்கு கீழே ஓப்பன் ஆனாலோ இந்த லோவை பிரேக் அவுட் பண்ணாலோ நாளைக்கு இந்த கேப் ஃபில் பண்றதுக்கான சான்சஸ் வந்து கண்டிப்பா வந்து இருக்கு. ஏன்னா ஆல்ரெடி 3 டைம்ஸ் கீழே விழுந்திருக்கு. ஸோ நான் இங்கிருந்து மேலே வரும்னு சொல்லியிருந்தேன், எக்ஸாக்டா வந்திருக்கு. ஸோ இந்த தடவை இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 25,010 போயிட்டு ஸோ நமக்கு வந்து ஒரு 130 பாயிண்ட்ஸ் பக்கம் டவுன் ஆயிருக்கு. ஸோ க்ளோஸுக்கு கீழே ஓப்பன் ஆனாலோ இல்லை லோவை பிரேக் அவுட் பண்ணாலோ ஸோ கண்டிப்பாக அகைன் வந்து ஒரு 300 to 400 points பக்கம் நிஃப்டி கொஞ்சம் கீழே இறங்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஸோ நாளைக்கு இந்த கேப் ஃபில்லிங் வந்து நடக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஸோ இந்த ஒரு ஸ்கிரிப்டில் மட்டும்தானா இது அப்படின்னா கிடையாது, சென்செக்ஸும் அதே மாதிரி தான். ஸோ சென்செக்ஸும் இப்போ நிற்கிறது ஆல்ரெடி சென்செக்ஸோட இது வந்து 82,069ல இருக்கு. ஸோ லோவை பிரேக் அவுட் பண்ணால் ஸோ கண்டினியூஸாக அந்த கேப் ஃபில்லிங் வந்து நாளைக்கு எல்லாத்துலையுமே எதிர்பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா கூட இந்த ஹை தான், இன்னைக்கான ஹை தான் நாளைக்கு ரெசிஸ்டன்ஸாக வந்து ஒர்க் ஆகுமே தவிர கொஞ்சம் பைங்கிறது சிரமம் தான் நாளைக்கு. ஸோ டெக்னிக்கல் வைஸாக நம்ம பார்க்குறப்ப. ஸோ நெக்ஸ்ட் வந்து பேங்க் நிஃப்டி பார்க்கலாம். ஸோ பேங்க் நிஃப்டி அதே மாதிரி தான் லோவை பிரேக் அவுட் பண்ணால் ஸோ இந்த இடத்த வந்து மறுபடியும் சப்போர்ட் எடுக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. எல்லாத்துலேயுமே அதே தாங்க. ஏதாவது இந்த கேப்பை ஃபில் பண்ணிட்டு இந்த இடத்துல சப்போர்ட் எடுத்துரும். இப்போ நிஃப்டியோட கேப் ஃபில் பண்ணோம் அப்படின்னா 24,702 வரைக்கும் வந்துட்டு ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் எடுக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ இந்த மாதிரி தான் நாளைக்கு வந்து பிளே ஆகக்கூடிய சான்சஸ் இருக்கு. So bank Nifty, finnifty, so எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா கேப் ஃபில்லிங் அண்ட் எந்த இடத்துல ரெக்கவரி ஆகும்னா இதுக்கு முன்னாடி இருக்கிற ஹைல வந்து ரெக்கவரி ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்கு. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து க்ரூட் ஆயில் பார்க்கலாம். ஸோ க்ரூட் ஆயில் வந்து மார்னிங்ல வந்து சொல்லியிருந்தேன். ஸோ இந்த இடம் வந்து ரெசிஸ்டன்ஸா ஒர்க் ஆகும், இந்த இடம் வந்து சப்போர்ட்டா ஒர்க் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மார்னிங் ஃபர்ஸ்ட் கேண்டலே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வாலட்டிலிட்டியான கேண்டில். கிட்டத்தட்ட இன்னைக்கு usoil நமக்கு வந்து ஒரு $1.20 வந்து டவுன்ல தான் ஓப்பன் ஆனது, ஒரு கேப் டவுன் ஓப்பனிங். பட் இந்த இடம் வந்து சப்போர்ட்னு சொல்லியிருந்தேன் 5488. ஸோ அது எக்ஸாக்டா பார்த்தீங்கன்னா ஸோ நமக்கு வந்து ஒர்க் அவுட் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட இங்கேருந்து ஒரு 30 இல்லை 12 + 20 ஒரு 32 பாயிண்ட்ஸ் பக்கம் மேலே வந்திருக்கு. ஸோ மறுபடியுமே பார்த்தீங்கன்னா இது மேலே வரதுக்கு தான் சான்சஸ் இருக்கு. ஸோ எந்த இடத்த பிரேக் அவுட் பண்ணா இப்போ ஈவினிங் வந்து மேலே வரும்னு பார்த்தீங்கன்னா ஸோ இந்த இடம்.
லாஸ்ட் இந்த கேண்டில் இப்போதைக்கான பிரேக் அவுட் பாயிண்ட் வந்து 5539. ஸோ இதையும் பிரேக் அவுட் பண்ணால் மேலே வரும். ஸோ ரெசிஸ்டன்ஸ் மட்டும் கொஞ்சம் நவுத்திக்கிறேன். ஸோ ரெசிஸ்டன்ஸ் மட்டும் இன்னைக்கான ஹையை வந்து நம்ம ரெசிஸ்டன்ஸை வந்து வச்சுக்கலாம். ஏன்னா அதுக்கும் இதுக்கும் தான் பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு ஸ்ட்ராங் இது இருக்கு. ஸோ அதே மாதிரி நெக்ஸ்ட் டைம் சப்போர்ட் எடுக்கணும்னா கூட இந்த இடத்துல ட்ரை பண்ணாதீங்க, இந்த லோல ட்ரை பண்ணுங்க. ஸோ இந்த லோ தான் next support. So evening support. So 5455ங்கிறது support zone, 55586ங்கிறது resistance zone. So அதே மாதிரி பை சைடு பிரேக் அவுட்டுங்கிறது 5539. ஸோ அந்த 5539க்கு மேலே ஒரு 5 மினிட்ஸ் கேண்டில் க்ளோஸ் வச்சதுன்னா ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5586 வரைக்கும் வரதுக்கான சான்சஸ் வந்து க்ரூட் ஆயிலில் வந்து இருக்கு. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து naturalgas பார்க்கலாம். ஸோ நேச்சுரல் கேஸை பொறுத்த வரைக்கும் இந்த இடம் தான் சப்போர்ட் ஜோன் நமக்கு. ஸோ இது பிரேக் அவுட் கிடையாது, இந்த இடம் தான் சப்போர்ட் ஜோன். ஸோ 244.2. ஏன்னா காலையிலே பிரேக் அவுட் நடக்கலை. ஸோ அதனால தான் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸை வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கேன். ஸோ இதோட சப்போர்ட் ஜோன் வந்து 244.2 வந்தால் ஸோ நம்ம வந்து பை ஃபோக்கஸ் பண்ணலாம். அதே மாதிரி 249.9 வந்தால் ஸோ naturalgas அங்கேருந்து அகைன் வந்து ஒரு 5 பாயிண்ட்ஸ் பக்கம் டவுன் ஆகக்கூடிய சான்சஸ் வந்து இருக்கு. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பார்த்தீங்கன்னா க்ரூட் ஆயில் அண்ட் நேச்சுரல் கேஸோட ஈவினிங் கண்டிஷன்ஸ். ஸோ உங்களுக்கு நிஃப்டி இதெல்லாம் சொல்லியிருக்கிறது கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டபிளாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு கேப் ஃபில்லிங் வந்து நாளைக்கு பாசிபிள். ஸோ கேப் ஃபில் ஆனவுடனே எவ்வளோ தூரம் வந்துட்டு ஃபில் ஆகுதோ அந்த இடம் வந்து மறுபடியும் ரெக்கவரி ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கு. எல்லா ஸ்கிரிப்ட்லேயுமே அதே மாதிரி தான். ஸோ நிஃப்டி, பேங்க் நிஃப்டி எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா கேப் ஃபில்லிங் அந்த சேம் டைம் வந்து ஃபில் பண்ணிட்டு ரெக்கவரி ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியுமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ப்ரிடிக்ஷன் வீடியோட நான் வந்து உங்களை மீட் பண்றேன். நன்றி, வணக்கம்.